சவுதி அரேபியாவுக்கும் யெமனுக்கும் இடையிலான மோதல். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை வகைப்படுத்தியுள்ள ஹமாஸ் தரப்பினர். இதற்கும் இனப்படுகொலை பயங்கரவாத நெட்டன்யாகு எதிர்ப்பினை தெரிவிப்பாரா? தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியும் பலஸ்தீனிய விவகாரம் தொடர்பான நிலைப்பாடுகளும். லெபனானிலே இருக்கக்கூடிய யெமன் மக்கள் தொடர்பாக யெமனினுடைய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்ட அறிக்கை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு ஆதரவாகவும் தொடர்ச்சியாக களமிறங்கும் போராளிகள். நெட்டன்யாகுவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் பலஸ்தீனிய பெண்களையும் பலஸ்தீனிய குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்கின்றார்கள் என உறுதிப்படுத்திய அமெரிக்காவின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவு உயர் அதிகாரி. ஈரானினுடைய ஜனாதிபதி தேர்தலில் சீர்திருத்தவாதி மௌசூத் பெஜஷ்கியான் அவர்கள் இருபத்தி எட்டு லட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஈரானினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மறைந்த முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய சயீத் ஜலீலி அவர்களே வெற்றி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் சீர்திருத்தவாதி மௌசூத் பெஜஷ்கியான் அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்புக்கு அமைவாக நாட்டினுடைய இராணுவம், தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கைகள், நீதித்துறை மற்றும் மிக முக்கியமான துறைகள் அனைத்தும் ஈரானினுடைய உச்ச தலைவருக்கு கீழேயே காணப்படுகின்றது. அதாவது இந்த முக்கியமான துறைகளுடைய அதிகாரங்கள் அனைத்தும் ஈரானின் உச்ச தலைவரிடமே காணப்படுகின்றது. நாட்டினுடைய பொருளாதார மற்றும் உள்நாட்டு விவகாரங்களிலேயே ஜனாதிபதியினுடைய அதிகாரம் காணப்படுகின்றது. ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்பு எவ்வாறு செயற்படுகின்றது, ஈரான் ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் எவ்வாறு செயற்படுகின்றது என்பது தொடர்பாக கடந்த வாரம் நான் ஒரு தனியான காணொலி ஒன்றினை பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியினுடைய லிங்கினை கீழே பதிவிடுகின்றேன். அதன் மூலம் ஈரானினுடைய அரசியல் கட்டமைப்பினை உங்களுக்கு முழுமையாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளலாம். அத்தோடு ஈரானின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மௌசூத் பெஜஷ்கியான் தொடர்பாகவும் அவருடைய நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் இவை தொடர்பான தகவல்களையும் நான் பதிவிடுகின்றேன். அடுத்து ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியாக மௌசூத் பெஜஷ்கியான் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு பலஸ்தீனிய விவகாரம் தொடர்பாக ஏதும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுமா, பலஸ்தீனிய எதிர்ப்புக்கான ஆதரவுகள் குறைக்கப்படுமா மற்றும் இவர் தெரிவு செய்யப்பட்டதனால் பலஸ்தீனிய யுத்த களத்திற்கான ஈரானினுடைய ஆதரவில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படுமா என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் உங்கள் மத்தியில் எழுந்திருக்கலாம். ஆனால் ஈரானின் வெளியுறவு கொள்கைகள், இராணுவம் மற்றும் ஐஆர்ஜிசி குதுஸ் படையுடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களும் உச்ச தலைவர் இமாம் கமேனி அவர்களுடைய அதிகாரங்களுக்கு கீழாலேயே காணப்படுகின்றன. எனவே ஈரானின் புதிய ஜனாதிபதியாக மௌசூத் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் பலஸ்தீனிய விவகாரம் தொடர்பாக எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட மாட்டாது. மேலும் ஈரானினுடைய இராணுவ நடவடிக்கைகளிலும் வெளியுறவு கொள்கைகளிலும் ஈரான் ஜனாதிபதிக்கு தலையிடவும் முடியாது. இருப்பினும் சயீத் ஜலீலி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்களுக்கும் ஒரு பக்கபலமாக இருந்திருக்கும். அது மட்டுமல்லாமல் இப்ராஹிம் ரைசி அவர்களை போன்று சயீத் ஜலீலி அவர்களும் பலஸ்தீனிய விவகாரம் தொடர்பாக வெளிப்படையாகவும் நடந்து கொண்டிருப்பார். எனவே தற்போதைய சூழ்நிலையில் சயீத் ஜலீலி அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் நிலைமை இன்னும் வலுவாக இருந்திருக்கும் என்பது அனைவருடைய கருத்தாகும். அத்தோடு ஈரானினுடைய உச்ச தலைவர் இமாம் கமேனி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். ஈரானிய மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு தியாகி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய பாதையை தொடருமாறு நான் அறிவுறுத்துகின்றேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி நாட்டின் அனைத்து திறன்களையும், குறிப்பாக புரட்சிகர மற்றும் விசுவாசமுள்ள இளைஞர்களை மக்களின் நல்வாழ்வுக்காகவும் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்துமாறு அறிவுறுத்துகின்றேன். தேர்தல் காலங்களின் போது ஏற்பட்ட போட்டியானது தற்போது நட்பாக மாற வேண்டும். அனைவரும் ஈரானின் செழுமைக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் இயன்றதை செய்வதை பொருத்தமானது என்றும் இமாம் அலி கமேனி அவர்கள் தெரிவித்துள்ளார். gaza விலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய இனப்படுகொலை தாக்குதல்களுக்கும் பயங்கரவாத தாக்குதல்களுக்கும் அமெரிக்க நிர்வாகம் பங்காளியாக இருக்கின்றது. இதன் விளைவாக அமெரிக்க நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் தங்களுடைய பதவிகளையும் ராஜினாமா செய்துள்ளார்கள். அமெரிக்க பாதுகாப்பு துறையிலும் உளவுத்துறையிலும் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துள்ளார்கள். பலஸ்தீனிய விவகாரத்திலே அமெரிக்க தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு கண்மூடித்தனமான ஆதரவினை வழங்கியதற்காகவும் பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலைக்கு அமெரிக்கா எல்லா விதமான ஆதரவுகளையும் வழங்கியதற்காகவுமே இவ்வாறு உயர் அதிகாரிகள் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்துள்ளார்கள். இவ்வாறு பலஸ்தீனிய மக்களுக்காக தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்தவர்களில் மிக முக்கியமான நபர்களில் ஒருவராகத்தான் அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு பிரிவினுடைய உயர் அதிகாரி மேஜர் ஹரிசன் மான் காணப்படுகின்றார். தற்போது இவர் தி கார்டியன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய அனைத்து இனப்படுகொலை தாக்குதல்களுக்கும் அமெரிக்க நிர்வாகம் உடந்தையாக இருக்கின்றது. பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படுவதற்கு அமெரிக்கா மிகப்பெரிய பங்காளியாக இருக்கின்றது. அத்தோடு நெட்டன்யாகு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்வதற்காக தற்போது லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றையும் ஆரம்பிக்கப் போகின்றார். இவ்வாறு நெட்டன்யாகு தன்னுடைய அரசியல் சுயநலத்திற்காக லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பது அமெரிக்காவினை பிராந்திய போருக்கு இழுத்துவிடக்கூடிய செயலாகும். நெட்டன்யாகு இவ்வாறான செயற்பாடுகள் மூலமாக போர்க்களத்தினுடைய தலைவராக தொடர்ந்து இருப்பதற்கே விரும்புகின்றார். இது தொடர்பாக அமெரிக்க தலைமைகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றாகவே தெரியும். இதனால் லெபனானுக்கு எதிரான முழுநீள போருக்கான உந்துதல் அதிகமாகவே காணப்படுகின்றது. அதே நேரம் ஹிஸ்புல்லாவினை எவ்வாறு வெற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற எந்த ஒரு திட்டமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் இல்லை. பிராந்தியத்திலே மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா ராணுவத்தை இஸ்ரேலிய ராணுவத்தினால் அவ்வளவு இலகுவாக வெற்றி கொள்ள முடியாது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்தது போன்றே லெபனானிலே இருக்கக்கூடிய லெபனான் பொதுமக்களை இனப்படுகொலை செய்ய போகின்றது. தன்னுடைய எதிரியை நிர்பந்திப்பதற்காக பொதுமக்களை இலக்கு வைத்து குண்டுகளை வீசுவதும் பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து குண்டுகளை வீசுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகளிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நம்பிக்கையாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பொதுமக்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் படுகொலை செய்வதன் மூலமாக எதிரியை வீழ்த்திவிட முடியும் என்று நினைக்கின்றது. மேலும் இதற்காக பெண்களையும் குழந்தைகளையும் படுகொலை செய்வதையும் நியாயமாக கருதுகின்றது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய பயங்கரவாதமாகும். இந்த பயங்கரவாதத்தின் மூலமாகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்த களத்தை வெற்றி கொள்ள முடியும் என நினைக்கின்றது என்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் அதிகாரி மேஜர் ஹரிசன் மான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியை வீழ்த்துவதற்காகவே பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்கின்றது. தன்னுடைய எதிரியை நிர்பந்தத்திற்குள்ளாக்குவதற்காகவே பொதுமக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்கின்றது.
அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஒரு ஆண்மையற்ற கோழை இராணுவம் என்பதனையே அமெரிக்க அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்து லெபனானிலே பதற்ற நிலைமையானது தொடர்கின்றது. அதிகளவான வெளிநாட்டவர்கள் லெபனானை விட்டும் வெளியேறி வருகின்றார்கள். லெபனானிலே இருக்கக்கூடிய சவுதி அரேபிய குடிமக்களும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்றும் சவுதி அரேபிய அரசானது கட்டளையிட்டிருந்தது. அதே போன்று ஒவ்வொரு நாளும் அதிகளவான நாட்டு பிரஜைகள் லெபனானை விட்டு வெளியேறி வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் யமன் நாட்டினுடைய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். லெபனானிலே இருக்கக்கூடிய யமன் மக்கள் லெபனான் நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம். வீரமிக்க யமன் மக்கள் ஒருபொழுதும் லெபனான் நாட்டை விட்டு வெளியேறக்கூடாது. நீங்கள் லெபனான் நாட்டிலிருந்து வெளியேறாமல் லெபனான் மக்களுடன் ஒன்றிணைந்து, லெபனான் போராளிகளுடன் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரிலே பங்கு பற்றுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான யுத்த களத்தில் களமிறங்கி போராடுங்கள். அரேபியத்தின் மரியாதை மற்றும் அதனுடைய நேசத்திற்குரிய நிலங்களை மீட்டெடுப்பதற்காக நீங்கள் லெபனான் யுத்த களத்திலே போராடுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான முழுநீள போருக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா இராணுவ போராளிகளும் தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அது மட்டுமல்லாமல் ஆப்கானிஸ்தானிலே இருக்கக்கூடிய ஃபேட்மியோன் படைப்பிரிவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான போராளிகள் தற்போது ஆப்கானிஸ்தானில் இருந்து சிரியாவுக்கு வருகை தந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய I S I S பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் ஏனைய பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் குறித்த படையினர் தலிபான்களுடன் இணைந்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு ஆப்கானிஸ்தானிலே I S I S பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் ஏனைய பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராகவும் மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்ட படைக்குழுவினர் தற்போது சிரியாவின் மூலமாக ஹிஸ்புல்லா இராணுவத்துக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளார்கள். பெரும்பாலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக முழுநீள போரொன்று ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு ஆதரவாக நான்கு லட்சத்திற்கும் அதிகமான வீரர்கள் களமிறக்கப்படுவார்கள் என்றும் சில ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு வழமை போன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து உக்கிரமான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக கஃபர் சுபா மலைகளிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று ஷெலோமி பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட குறித்த பிரதேசத்தில் மாத்திரம் பத்திற்கும் அதிகமான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலிலே பல நிலத்திருடர்களுடைய வீடுகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளத்தினை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் மெர்கலிட் மெச்சூலா ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் மூன்று நாள் காலக்கெடு விதித்து ஒரு எச்சரிக்கை செய்தி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். இன்னும் மூன்று நாட்களுக்குள் மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக ஒரு மறைமுகமான எச்சரிக்கை செய்தி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். இவை தொடர்பாக நான் முன்னே காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன். தற்போது யமன் ஹவுதி ராணுவத்தினர் வழங்கிய மூன்று நாள் காலக்கெடு தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது கடந்த ஒன்பது மாதமாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் தொடர்கின்றார்கள். மேலும் அமெரிக்காவின் கடற்படையினாலும் போர்க்கப்பல்களினாலும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனால் கடந்த ஒன்பது மாதம் அமெரிக்க தரப்பினர் சவுதி அரேபியாவின் மூலமாக பல்வேறுபட்ட அழுத்தங்களை வழங்குவதற்கு முயற்சி செய்து வந்தார்கள். இதன் ஒரு பகுதியாகத்தான் தற்போது அமெரிக்க தரப்பினர் சவுதி அரேபியா மூலமாக இந்த அழுத்தத்தினை வழங்கியுள்ளார்கள். அதாவது இந்த வருடம் யமனிலிருந்து ஹஜ் யாத்திரைக்காக இருநூற்றி எழுபது பேர் சென்றுள்ளார்கள். கடந்த மாதம் இந்த இருநூற்றி எழுபது பேரும் யமனினுடைய சனா விமான நிலையத்திலிருந்து தான் சவுதி அரேபியாவிற்கு ஹஜ் யாத்திரைக்காக சென்றுள்ளார்கள். அத்தோடு கடந்த வாரம் இந்த இருநூற்றி எழுபது பேரும் சவுதி அரேபியாவிலிருந்து யமனுக்கு திரும்பும் சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவினுடைய அழுத்தத்தின் காரணமாக சவுதி அரேபிய அரசானது யமன் மக்களை திரும்புவதற்கு விடவில்லை. ஹஜ் யாத்திரிகள் மீண்டும் யமனுக்கு திரும்புவதை சவுதி அரேபிய அரசு தடை செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து யமன் அன்சாருல்லா தலைமைகள் ஓமான் நாட்டுடன் இணைந்து சவுதி அரேபியாவுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளார்கள். இருப்பினும் சவுதி அரேபிய அரசானது இவர்களை விடுவிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் மூன்று நாட்களுக்கான காலக்கெடுவை விதித்துள்ளார்கள். இந்த மூன்று நாட்களுக்குள் சவுதி அரேபிய அரசானது யமனிலிருந்து ஹஜ்ஜிக்கு சென்ற நபர்களை விடுவிக்காவிட்டால் சவுதி அரேபியாவுக்கு எதிராக போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு யமன் ஹவுதி ராணுவத்தினர் தயாராக இருந்துள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவுடனான போரை ஆரம்பித்து சவுதி அரேபியா வழியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிரான தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பிப்பதற்காகவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் தயாராக இருந்துள்ளார்கள். இருப்பினும் இவற்றினை புரிந்து கொண்ட சவுதி அரேபிய அரசானது தற்போது யமனிலிருந்து ஹஜ்ஜுக்கு சென்ற அனைவரையும் விடுவித்துள்ளது. அவர்கள் பாதுகாப்பாக யமனினுடைய சனா விமான நிலையத்தையும் வந்தடைந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் யமன் மீதான ஆக்கிரமிப்பை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான திட்டத்தில் கையெழுத்திடுவதற்கும் சவுதி அரேபிய அரசு தயாராக இருப்பதாக சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். யமன் ஹவுதி ராணுவத்தினர் வழங்கிய மூன்று நாட்களை கொண்ட காலக்கெடுவில் சவுதி அரேபிய அரசானது யமன் மீதான ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் முழுமையான திட்டத்தையும் முன்வைத்துள்ளது. இது யமன் ஹவுதி ராணுவத்தினருக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே யமன் பலஸ்தீனிய மக்களுக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்கி வருகின்றது. பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகவுமே யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தினை முற்றுகையிட்டு தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே வளம் பொருந்திய பலம் பொருந்திய நாடுகள் செய்ய முடியாத இந்த விடயத்தினை யமன் ஹவுதி ராணுவத்தினர் தனியாக நின்று செய்துள்ளார்கள். பலஸ்தீனிய மக்களுக்கான தங்களுடைய முழுமையான ஆதரவினை வழங்கியுள்ளார்கள். கடந்த ஒன்பது மாதமாக gaza விலே யுத்த களம் தொடர்கின்றது. அதே போன்று யமனிலே கடந்த ஒன்பது வருடமாக யுத்தம் நடைபெறுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து அமெரிக்க ஆக்கிரமிப்பு படைகளும் சவுதி அரேபியாவினுடைய படைகளும் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய படைகளும் ஒன்றாக இணைந்து கூட்டு படைகளாக யமன் மீது ஆக்கிரமிப்பு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்த ஒன்பது வருட யுத்தத்தில் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான யமன் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் இந்த கூட்டு படையினால் யமனிலே நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான யமன் மக்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு கடந்த ஏழு வருடமாக யமனிலே பஞ்சம் நிலவுகின்றது. பலஸ்தீனிய மக்கள் gaza விலே எவ்வாறு பட்டினியை அனுபவித்து வருகின்றார்களோ அதே போன்றுதான் கடந்த ஏழு வருடமாக யமன் மக்கள் பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அத்தோடு இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், கடந்த ஒன்பது வருட யுத்தத்திலே யமன் மக்கள் தங்களுடைய நாட்டிற்காக செங்கடல் பிரதேசத்திலே எந்த விதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. தங்களுடைய நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக செங்கடல் பிரதேசத்திலே செல்லக்கூடிய எந்த ஒரு கப்பல்களையும் அவர்கள் தாக்கவில்லை. யமன் ஹவுதி ராணுவத்தினர் நினைத்திருந்தால் கடந்த ஒன்பது வருடங்களாக செங்கடல் பிரதேசத்தில் மிகப்பெரிய முற்றுகையினை ஏற்படுத்தி இருக்கலாம். தங்களுடைய நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காக கூட அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. gaza விலே பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்படும் போது அந்த இனப்படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே தாக்குதல்களையும் ஆரம்பித்தார்கள். ஒன்பது வருட யுத்தத்திலே நான்கு லட்சம் மக்களை இழந்ததற்கு பிறகும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக இந்த யுத்த களத்திலே களமிறங்கினார்கள். இது யமன் மக்களும் யமன் அரசும் பலஸ்தீனிய மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பினையே வெளிப்படுத்துகின்றது.
எனவே இப்படியான நிலைமையில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகள் யமனுக்கு ஆதரவாகவே இருக்க வேண்டும். ஆனால் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் அழுத்தங்களுக்கு அமைவாக யமன் இராணுவத்திற்கும் அழுத்தங்களை வழங்குவது ஒரு கவலைக்குரிய விடயமாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத தலைவர்களில் ஒருவரான பென்னி கான்ஸ் நெட்டன்யாகுவுக்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி ஹமாசுடனான ஒப்பந்தத்திற்கு தான் முழுமையான ஆதரவினை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஒன்பது மாதத்திலே பல இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாங்கள் இழந்துவிட்டோம். இதற்கு பிறகு உயிருடன் இருக்கக்கூடியவர்களையாவது நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றும் அவசரமாக ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்குமாறும் பென்னி கான்ஸ் நெட்டன்யாகுவிடம் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதேபோன்று ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தயாராக இருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போது gaza விலே ஒன்பது மாத போருக்கு பிறகு இஸ்ரேலிய சிப்பாய்கள் சோர்வடைந்து விட்டார்கள். இதற்கு பிறகும் யுத்த களத்தை நீடிப்பதனால் gaza வின் யுத்த களத்தில் நாங்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். இதனால் அவசரமாக ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு gaza வினுடைய யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தளபதிகளும் நெட்டன்யாகுவுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். அத்தோடு ஹமாஸ் தரப்பினர் வாய்மொழி மூலமாக வெளியிட்ட நெகிழ்வுத்தன்மை தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்காக மொசாடினுடைய தலைவர் கத்தாருக்கு விஜயம் செய்திருந்தார். இன்றைய தினம் மொசாடினுடைய தலைவர் கத்தாரில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுவிட்டு மீண்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு திரும்பியுள்ளார். மேலும் இந்த கலந்துரையாடலின் போது மொசாடினுடைய தலைவர் ஹமாஸினுடைய சில கோரிக்கைகளை நிராகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது ஹமாஸ் தரப்பினர் தற்போதைய யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் இரண்டு முக்கியமான விடயங்களை முன்வைத்துள்ளார்கள். இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள், இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் என பிரித்துள்ளார்கள். இதன்படி முதலாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் gaza விலிருந்து முழுமையாக வெளியேறும். இரு தரப்பினருக்கும் இடையிலான பணைய கைதிகளுடைய பரிமாற்றமும் மேற்கொள்ளப்படும். இடம்பெயர்ந்த பலஸ்தீனிய மக்களும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்புவார்கள். அடுத்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பாக கலந்துரையாடப்படும். gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் தான் இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான விடயங்கள் ஆலோசிக்கப்படும். அதே நேரம் இந்த இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் காலவரையறையின்றிய பேச்சுவார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று ஹமாஸ் தரப்பினர் குறிப்பிட்டுள்ளார்கள். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் மூலமாக முடிவுகள் எடுக்கப்படும் வரை gaza விலே தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும். gaza விலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறி இருக்கும். பலஸ்தீனிய மக்களும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்பி இருப்பார்கள். ஆனால் இவ்வாறு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை காலவரையறையின்றி நீடிப்பதற்கு நெட்டன்யாகு விருப்பம் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சரும் இவற்றிற்கு விருப்பம் தெரிவித்திருந்த போதிலும் நெட்டன்யாகு இவற்றிற்கு சம்மதிக்கவில்லை. தன்னுடைய அரசியல் சுயநலத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய அரசியல் கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக நெட்டன்யாகு ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தி பணைய கைதிகளுடைய பரிமாற்றத்தினை மேற்கொண்டு விட்டு மீண்டும் போரை தொடர்வதற்கே விரும்புகின்றார்கள். gazaவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஹமாஸ் தரப்பினர் இந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு நெட்டன்யாகு இதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தால் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் அவசரமாக இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பித்து விடுவார்கள். எனவே இந்த இரண்டாம் கட்டத்தினை ஆரம்பிப்பதற்கு முன்பே நெட்டன்யாகுவினுடைய அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய நிலைமையினை புரிந்து கொள்வதற்காகவும் அவர்களுடைய எண்ணத்தினை தெரிந்து கொள்வதற்காகவுமே ஹமாஸ் தரப்பினர் இந்த வாய்மொழி மூலமான நெகிழ்வு தன்மையையும் காண்பித்துள்ளார்கள். அத்தோடு இன்றிரவு நெட்டன்யாகு இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான முடிவை வெளியிடுவதற்கு தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
அதே நேரம் பிஐஜே அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெட்டன்யாஹூ கைதிகளுக்கான விலையை கொடுக்காமலேயே அவர்களை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார். ஆனால் இவற்றினை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு ஒப்பந்தத்திற்கும் நெட்டன்யாஹூ சம்மதம் தெரிவிக்காவிட்டால் நாங்கள் யுத்த களத்திலே எங்களுடைய அடுத்த கட்ட எதிர்ப்பையும் ஆரம்பிப்போம். அதே போன்று gaza விலே யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு எந்த ஒரு வெளிநாட்டு படையோ சர்வதேச படையோ gaza வில் களமிறக்கப்படுவதனை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் சூழ்ச்சிக்காரர்களும் gaza வின் யுத்த களத்தில் அடைந்து கொள்ள முடியாத வெற்றியினை gaza விலே யுத்தம் நிறுத்தப்பட்டதற்கு பிறகு அடைந்து கொள்வதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த தகவல்களின் மூலமாக யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக சில முக்கியமான விடயங்களை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.